இந்த காட்சி மனதை உருக வைத்தது. செவ்வாய்க்கிழமை டிசம்பர் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிலிப்பைன்ஸில் ஒரு சிறிய அப்பார்ட்மெண்ட்டில் திடீர்னு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. மூன்றாவது மாடியில் மாட்டிக்கிட்ட ஒரு பெண் கையில் அவளோட செல்ல நாய். முதல்ல தன்னை காப்பாற்றலை, தன் நாய்களே காப்பாத்துறதா நினைச்சாங்க. தீ மேல மேல வேகம் பிடிக்குது. கட்டிடம் முழுக்க விழுங்குற மாதிரி புகை. அந்த அழுத்தத்துல கூட அந்த பெண் தன் இரண்டு நாய்களையும் ஒன்றன் பின் ஒன்றா கைகளை தூக்கிட்டு அவள் தன் நாயை கீழே நிற்கிற மக்களிடம் ப்ளீஸ் அதை காப்பாத்துங்கன்னு நம்பிக்கையோட கீழே போடுறாள். கீழே இருந்த மக்கள் பிடிச்சு காப்பாத்துறாங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் அவளை பார்த்து கத்துறாங்க, தங்கச்சி ஜம்ப், ப்ளீஸ் ஜம்ப். ஆனா நாய்கள் பாதுகாப்பா சென்றதும் தான் அவளோட உயிரையும் தைரியத்தையும் வைத்து கொண்டு கட்டிடத்தின் ஓரத்துல நின்று உதவி கேட்கிறா. க்ரௌட்ல இருந்தவர்கள் ஏணியை கொண்டு வந்து உதவி செய்ய முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த ஏணி ரொம்ப சின்னது. அது மூன்றாவது மாடி வரை எட்டவே முடியல. தீ சூடாகி புகை பிடிச்சிருச்சு. எந்த செகண்ட்ல வீழ்ந்து போவாங்கன்னு யாருக்கும் தெரியல. அந்த நொடியில தான் ஃபயர் ஃபைட்டர்ஸ் வேகமாக ஸ்பாட்க்கு வந்துடுறாங்க. அவள் பெல்கனியில இருந்து கத்தி கையால சிக்னல் கொடுத்தா, ப்ளீஸ் ஹெல்ப் ப்ளீஸ். ஆனா அவங்க கொண்டு வந்த ஏணியும் அவளை எட்டல. அதனால அவள் தைரியமா பெல்கனி ஓரம் சரிவாயிருந்த இடம் வர நடுக்கத்தோடு வழுக்கிற மாதிரி மெதுவா முன்னேறுறா. ஒரு செகண்ட்ல அவள் கால் லிட்ரலி வழுக்கி போக போனது. அந்த நேரம் ஒரு ஃபயர் ஃபைட்டர் நீளமான லெடரை மேக்சிமம் ஸ்ட்ரெச் பண்ணி அவளுக்கு நெருக்கமா வந்து கையை நீட்டி இழுத்து காப்பாற்றுறாங்க. அந்த ஒரு நொடியில அவள் உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு. அவளும் அவளோட நாயும் இருவரும் சேஃப். இந்த கதை உங்க மனசு தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் உணர்ச்சி நிறைந்த கதைகளை தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.